Good morning. நீங்கள் சுஜாதாவோட விஞ்ஞான சிறுகதைகள் நிறைய படிச்சிருப்பீங்க. சுஜாதாவோட விஞ்ஞான சிறுகதைகள்னே ஒரு புக்கு ஒன்று ஃபுல்லாகவே வெளியிட்டிருக்காங்க உயிர்மை பதிப்பகம். அதில் நிறைய கதைங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த புக்குங்க வாங்கி நீங்கள் படிக்கணும். அதுக்காக தான் நான் இப்போ இதை வந்து உங்கள்கிட்ட சொல்லலான்னு பேசுகிறேன். இப்போ அதில் வந்து சூப்பரான ஒரு கதை ஒன்று, ரூல் நம்பர் செவன்டீன் அப்படின்னு ஒன்று எழுதியிருப்பார். அந்த ரூல் நம்பர் செவன்டீன் வந்து எப்படி ஆரம்பிப்பார்னா, ஒரு பெரிய வேலி போட்டு ரவுண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த வேலிக்குள்ளே ஒரு ஐம்பது அறுபது மாடி கட்டிடம், ஒரு நாலு கட்டிடம் அது உள்ளே இருக்கும். அந்த நாலு கட்டிடம் சுற்றி நல்லா திடமாக நல்லா வேலி போட்டு இருப்பாங்க. யாரும் எகிரி குதிக்காத அளவுக்கு, உள்ள வேலியை உடச்சிட்டு உள்ளே போகாத அளவு, கட் பண்ணிட்டு போகாத அளவுக்குலாம் பக்காவாக போட்டு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் போதாத குறைக்கு ஹை வோல்டேஜ் கரண்ட்டை போட்டு வச்சுருப்பாங்க. உள்ளே போட்டு ஒரு சிகப்பு கலரில் ஒரு மண்டை ஓடு போர்டும் ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ யாரை வந்து அதுக்குள்ளே எகிரி குதிக்க முடியாத அளவுக்கு பக்காவாக அந்த நாலு பில்டிங்க்கும் பாதுகாப்பு இருக்குது. அந்த நாலு பில்டிங்கில் யார் இருக்காங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்களோட இருக்கிற குடும்பம். அந்த குடும்பங்கள் ஒரு ஒரு பில்டிங்லேயும் வந்து நீங்கள் ஜன்னலை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது அறுபது அடுக்கு பில்டிங்கை கணக்கு போட்டிங்கன்னா நமக்கு தலையே சுத்தமாக அவ்வளோ குடும்பங்கள் உள்ளே இருக்குது. அதேமாரி நாலு நாலு பில்டிங் தனித்தனியாக இருக்குது. அதை சுற்றி அந்த வேலி. அதுக்குள்ளே ஏன் அவ்வளோ இது பண்ணி வச்சுருக்காங்கன்னா, இப்போ இருபத்தோராவது நூற்றாண்டில் ஜனத்தொகையை அதிகப்படுத்திட்டாங்க. அதுக்கு வந்த அதுக்கப்புறம் வந்த தலைமுறைகள்லாம் இந்த ஜனத்தொகையால் பயங்கர கஷ்டப்படுறாங்க. எங்கே பார்த்தாலும் ஜனம் ஜனம் ஜனம், ஒரே நெருக்கடி. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், வீடு கொடுக்கணும், அவங்களுக்கு படிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர் வந்த கவர்மெண்ட் எல்லாம் ஒரே பிரச்சனையாயிடுது. அதனால் வந்த கவர்மெண்ட்டை என்ன பண்ணுதுன்னா, இனிமேல் யார் கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்கு குறிப்பிட்ட வயசு இருக்கணும், பொண்ணுக்கு கரெக்டான வயசு இருக்கணும். இந்த கரெக்டான வயசு இருக்கிறவங்க கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து கல்யாணம் பர்மிட் வாங்கணும். இந்த கல்யாண பர்மிட்டு வாங்கினாதான் அவங்களுக்கு மேரேஜ் பர்மிஷன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எப்போ குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு சொல்லும். அதுக்கப்புறம் தான் குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்டு வராங்க. இந்த கடுமையான சட்டத்திட்டங்களை வச்சுக்கின்னு தான் அந்த குடும்பங்களெல்லாம் அந்த வேலிக்குள்ளே இருக்கிறாங்க. அந்த வேலிக்கு வெளியில தான் இந்த ஒரு ப பதினெட்டு பத்தொன்பது வயசு உள்ள இளைஞர்கள் எல்லாம் வெளியில் நின்று தான் அந்த உள்ளே இருக்கிற லேடிஸையோ இல்லை சின்ன பசங்களையோ எல்லாம் அங்கே வெளியில் நின்று தான் ஆவலாக பார்ப்பாங்க. மற்றபடி எந்த லேடிஸ்கிட்டையும் பொம்பளை எந்த பெண்கள்கிட்டையும் அவங்களுக்கு பேசுறதுக்கு பர்மிஷன் கிடையாது. அவங்க படிக்கணும், வேலைக்கு போகணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவைன்னா அவங்களுக்கு மேரேஜ் டைம் வந்துச்சுன்னா அந்த வயசுக்கு போய் கவர்மெண்ட்டுக்கிட்ட பர்மிஷன் பண்ணணும், அடுத்தது மேரேஜ். இப்படி தான் அந்த க ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு இடத்துலையும் கவர்மெண்ட் வந்து அவங்கள வந்து மெயின்டைன் பண்ணிக்கின்னு வருது. அந்த மாதிரியான அந்த வேலியை சுற்றிட்டு இருக்கிற அந்த பில்டிங்க்கு உள்ளே இருந்து ஒருத்தன் கையில் குழந்தைய எடுத்துக்கிட்டு வெளியில் வரான். அவன் தான் அந்த கதையோட கதாநாயகன். அவன் வெளியில் வந்த உடனே அவன் கையில் ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு எட்டு மாதம் இருக்கும். அவன் வெளியில் வரும்போது அவங்க அம்மா வந்து அந்த குழந்தைக்கு நல்லா குளிப்பாட்டி இன்னைக்கு வந்து தடுப்பூசி போடணும். தடுப்பூசி போடுறதுக்காக அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு வெளியில் வரான். வெளியில் வந்தோடனே வெளியில் நின்றுட்டு இருந்தானுங்க பாருங்க, அந்த பசங்கள்லாம் மொல்லமாக வரானுங்க. சார் வணக்கம் சார், உங்கள் குழந்தையா சார்? ஆமாங்க, என்ன விஷயம்னு. ஒன்றும் இல்லை சார். பையனா பொண்ணா சார்? பையன்தான். அவன் என்ன பண்ணுறான், மாமாவுக்கு டாட்டா சொல்லுப்பா அப்படின்னா குழந்தைங்க கை காட்டுது. அதில் ஒரு ஒரு பையன் கேட்குறான், ஒருத்தன் கேட்குறான், சார் ஏதாவது கெஸ்ட்டு பாஸ் கிடைக்குமா சார் உள்ளே வர்றதுக்கு? கெஸ்ட்டு பாஸா? கெஸ்ட்டு பாஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் கெஸ்ட்டு பாஸ்? இல்லை சார் உள்ளே வரலாமா அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா, இல்லை சார் துட்டு வேணா கூட தரேன் சார் அப்படின்னா. ஓஹோ, உங்களுக்கெல்லாம் துட்டு கொடுக்குற அளவுக்குலாம் கவர்மெண்ட்டில் அலோவ் பண்ணுறாங்களா அப்படின்னு. சார் சும்மா பேசாதீங்க, ஏன்னா இருந்தால் உங்ககிட்ட இந்த பாசியை பிடிக்குவோம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க எல்லாம் அவனை சுற்றி போடுறானுங்க. உடனே இவன் என்ன பண்ணுறான், அவன் பாக்கெட்ல இருந்து ஒரு ஊதலை எடுத்து ஊதட்டமான்றான். அந்த ஊதலை பார்த்ததும் தான் உடனே அத்தனை பேரும் ஓடி போயிடுறானுங்க. அதுக்கு வந்து கவர்மெண்ட்டே வந்து இந்த மாதிரி மேரேஜ் ஆனவங்களுக்கு ஒரு சேஃப்டிக்காக அவங்க ஒரு ஒரு விசில் கொடுக்குறாங்க. அது அந்த விசில் ஊதுனா பக்கத்தில் இருக்கிற ரோந்து இருக்கிற போலீஸ் வந்து உடனே இந்த பசங்களை பிடிச்சிட்டானுங்களாம் போதும், கடுமையான தண்டனை. அதுக்கு பயந்து அவனுங்க ஓடி போயிடுறானுங்க. இப்போ வேணுகோபால் அவன் குழந்தை தூக்கின்னு வேணுகோபால் நேராக வந்து நடந்து போகிறான். நடந்து போயிட்டு அந்த ரோடை கிராஸ் பண்ணி எதிர் பிளாக்ல ஒன்பதாம் நம்பர் பில்டிங்கில் இவனுக்கு அந்த குழந்தைக்கு தடுப்பூசி பண்ணுற போடுற இடம். அந்த ஒன்பதாம் நம்பர் பில்டிங்க்கு உள்ளே போகிறான். உள்ளே போனால் அந்த உள்ளே வந்து பெரிய தகவல் பலகை அப்படின்னு போட்டிருக்குது. பெரிய பில்டிங்கு, உள்ள ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இருக்குது, பெரிய இடம். ஜனங்க போகிறதும் வரத்துமா அப்படியே இருக்கிறாங்க. இவன் அங்கே போய் கேட்குறான், குழந்தைக்கு தடுப்பூசி போடணும் எந்த இடத்துல போகணும்னு. அது உள்ளே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, நாலாவது ஃப்ளோரில் இருபத்தி எட்டாம் நம்பர் ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்ட்டு இவன் என்ன பண்ணுறான், நாலாவது ஃப்ளோருக்கு போ, படிக்கட்டு வழியாக போங்க, லிஃப்ட்டில் போகாதீங்க அப்படின்றாங்க. அவன் படிக்கட்டு வழியாக போவான். ஏன்னா லிஃப்ட்டுக்கு வந்து உள்ளே போகிறதுக்காக பெரிய கியூவை நின்று இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இவன் குழந்தைய தூக்கிட்டு படிக்கட்டு வழியாக நடந்து போகிறான். நடந்து போகும்போது அந்த குழந்தைகிட்ட சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே போகிறான். கவலைப்படாத ராஜா, ஒன்றும் கிடையாது, சும்மா ஒரு எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் சுருக்குன்னு குத்துவாங்க, அவ்வளோதான், ஒன்றும் வலிலாம் எதுவுமே இருக்காது, கவலைப்பட அப்படின்னு பேசிக்கிட்டே போய் மூணாவது ஃப்ளோரை தாண்டுறான். மூணாவது ஃப்ளோரில் தான் வந்து திருமண பர்மிட் இடம் அது.
ஏகப்பட்ட பேர் கல்யாணம் பண்ணதுக்காக அந்த பர்மிஷன் வாங்குறதுக்கு, அந்த ஃபார்ம் வாங்குறதுக்காக லைனில் நின்றுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஃபார்ம் கிடைக்குமா என்னான்ட்டு அப்படியே இதெல்லாம் இருக்கான், கல்யாணம் பண்ணணுமே அப்படின்ட்டு. அதில் போலீஸ்லாம் நின்றுட்டு இருக்குது வருஷப்படுத்துறதுக்கு. அதில் ஒருத்தனை ஒரு போலீஸ்காரர் இப்போ சரியான அடி அடித்து வலிச்சிட்டுன்னு போகிறான். அவன் என்ன பண்ணான்னு தெரியல, மூஞ்செல்லாம் ரத்தம். இப்போ அதெல்லாம் பார்த்துக்கிட்டே என்ன பண்ணுறான், அப்படியே மூணாவது ஃப்ளோர்லேருந்து அப்படியே நேராக நாலாவது ஃப்ளோருக்கு போகிறான். நாலாவது ஃப்ளோரில் போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு நீளமான பெஞ்ச் இருக்குது. அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் லைனாக உட்காந்துன்னு இருக்காங்க. ஒவ்வொருத்தர் மடியிலையும் ஒரு ஒரு குழந்தை இருக்குது. எல்லார்கிட்டையும் ஒரு மஞ்சள் கலர் கார்டு. அத்தனை பேரும் அந்த குழந்தை எல்லாமே தடுப்பூசி போடுறதுக்காக உட்காந்துங்கிற அப்பா குழந்தை. இவன் நேராக அந்த கடைசியாக உட்காந்து இருக்கிறவர்கிட்ட போயிட்டு, சார் இந்த கார்டு கையில் வச்சுருக்கிற எல்லோ கலர் கார்டு அது எங்கே சார் கொடுக்குறாங்க? இந்த கடைசியில் போங்க சார், அந்த லாஸ்ட்டில் அந்த கிளர்க் உட்காந்துருக்காங்க, அவங்க தான் தருவாங்க அப்படின்னு. இவன் நேராக அந்த கடைசியில் இருக்கிற அந்த லேடி கிட்ட போயிட்டு சொல்கிறான். சொன்னால் அந்த அம்மா கம்ப்யூட்டர் எடுத்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன வேக்சினேஷன் போடணுங்க குழந்தைக்கு. அப்படியா, உங்கள் ஐடி நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு. சரி நான் ஐடி நம்பர் சொல்கிறான். உங்கள் மேரேஜ் பர்மிட் நம்பர் சொல்லுங்கள். பர்மிட் நம்பரும் சொல்கிறான். சொல்லி முடித்த உடனே உங்கள் கார்டை காட்டுங்க, மேரேஜ் பர்மிஷன் கார்டை காட்டுங்க அப்படின்னோடனே கார்டை எடுத்து கொடுக்குறான். அப்போ அந்த கார்டை எடுத்து எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குழந்தைய தூக்கின்னு க்யூ ட்ரிப் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அந்த க்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு போங்க, உங்கள் கூட ஒருத்தர் வருவார், இடத்த காட்டுவார். இல்லை மேடம் எல்லாமே இங்கே தானே உட்காந்துன்னு இருக்காங்க. இல்லை இல்லை நீங்கள் முதல்ல அங்கே போங்க, அங்கே உங்களை கூப்பிட்றாங்க. அதில் வந்து இவ டைப் அடித்த உடனே இவளை வந்து அந்த இடத்துக்கு அனுப்ப சொல்லி மெசேஜ் வருது. உடனே அவன் நீங்கள் அங்கே போங்கன்னா உடனே ஒருத்தர் கூட வச்சுக்கின்னு இவன் குழந்தைய இவனையும் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட்டு கூட்டுன்னு போகிறாங்க. உள்ளே போன உடனே அதுக்குள்ளே ஒருத்தர் கண்ணாடி போட்டுன்னு சேரில் உட்காந்துன்னு இருக்கார். அவர் முன்னாடி மேஜில் நல்லா சுத்தமாக இருக்குது. உட்காந்து வாங்க உள்ளே வாங்க வேணுகோபாலன் அப்படின்றார். உள்ளே போகிறான். உள்ளே போன உடனே சார் குழந்தைக்கு வந்து தடுப்பூசி போடணும், எல்லாரும் அங்கே உட்காந்துருக்காங்க, என்னை மட்டும் இங்கே அனுப்பிச்சாங்க சார் அப்படின்னு. ஆ ஆமாம் ஆமாம் நான் தான் வர சொன்னேன், நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்தா அவன் என்ன பண்ணா, நீலா இங்கே வாமா அப்படின்னு கூப்பிட்றான். உள்ளே இருந்து ஒரு நாற்பது வயசு இருந்த ஒரு ஒரு லேடி வராங்க. வந்துட்டு குழந்தைய கூட்டுன்னு கூட்டுன்னு போமா அப்படின்னு. உடனே அந்த குழந்தைய என்ன பண்ணா வேணுகோபால் கிட்ட இருந்து அப்படி கை நீட்டி வாங்குறாங்க. குழந்தை என்ன பண்ணுற நேராக அந்த பொம்பளை கிட்ட போயிடுது. போயிட்டோடனே அந்த அம்மா விளையாட்டு காமிச்சிட்டு அந்த குழந்தைய விளையாட்டு காமிச்சின்னு உள்ளே கூப்பிட்டுன்னு போகிறாங்க. ஆ நீங்கள் வேணுகோபால் நீங்கள் உட்காருங்க அப்படின்னு. இவன் சேரில் உட்காடுறான். யார் கூப்பிட்டாலும் போயிடுவான் சார், சுட்டியான குழந்தை அப்படின்னு. ஆ ஆமாம் ஆமாம் சரி நீங்கள் உட்காருங்க. உட்காந்து உங்கள் மேரேஜ் பர்மிஷன் கார்டை காட்டுங்க அப்படின்னு அந்த கண்ணாடி போட்டு வந்தவன் கேட்குறான். வேணுகோபால் அந்த கார்டு எடுத்து கொடுக்குறான். கொடுத்த உடனே அவன் பார்க்குறான். பார்த்துட்டு இந்த கார்டை, இந்த பர்மிஷன் கார்டை எங்கே வாங்குனீங்க அப்படின்னு கேட்குறான். இதே பில்டிங்கில் தான் சார் வாங்கினேன் இந்த கார்டு. அப்படியா? இந்த கார்டு வாங்குறதுக்கு பணம் கொடுத்தீங்களா அப்படின்னா. ஆமாம் சார், பணம் கொடுத்தோம் சார். எவ்வளோ கொடுத்தீங்க? ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம் சார். அப்படியா? ஏங்க நீங்கள் படித்தவர் தானேங்க, நீங்கள் மேரேஜுக்கு வந்து பர்மிஷன் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு பணம் கட்ட வேண்டியது இல்லை அப்படின்னு கூட தெரியாதா உங்களுக்கு? இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் பணம் வாங்குறது இல்லையே. இல்லை சார், பர்மிஷனுக்காக தான் நான் இங்கே வந்தேன். வந்த இடத்துல வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட, நீங்கள் பணம் கட்டாமல் பர்மிஷன் கேட்டிங்கன்னா வருஷக்கணக்காகும், நீங்கள் பணம் கட்டினீங்கன்னு வச்சுங்க ஒரே மாதத்தில் வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னார் சார். அதனால தான் நான் காசு கொடுத்தேன் அப்படின்றான். எவ்வளோ கொடுத்தீங்க? ஐயாயிரம். உடனே உங்களுக்கு கொடுத்தேன். இல்லை இல்லை சார், ப பர்மிட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் காசே கொடுத்தேன் அப்படின்னு. ஏங்க நீங்களாம் என்னங்க படித்தவன்றீங்க? ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு பிறப்பு இறப்பை கட்டுப்படுத்தணும், ஜனத்தொகை அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டத்தை வச்சுருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்னன்னா, எவனோ ஒருத்தன் சொன்னால், எவனோ ஒருத்தன் வந்து பணம் உங்களுக்கு பர்மிஷன் வாங்கி தரேன்னு சொன்னான்னு சொல்லிட்டு காசை வாங்கிக்கின்னு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேரேஜ் பண்ணிட்டு, மேரேஜ் பண்ணது இல்லாமல் ஒரு இப்போ ஒரு குழந்தைய வேற பெற்றுட்டு இருக்கிறீங்க. ஏங்க இதெல்லாம் என்னதான் எனக்கு ஒன்றுமே புரியல. இதெல்லாம் நீங்கள் க அரசாங்கத்துக்கு எதிரான பயங்கரமான குற்றங்க இது. இதை நீங்கள் பண்ணுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியாதா உங்களுக்கு? சரி, அப்படி தான் அவன் பர்மிஷன் கொடுத்தான்ல, பர்மிட் லெட்டர் கொடுத்தான். நீங்கள் உடனே இந்த பில்டிங்லேயே வந்து இங்கே தான் பிஆர்ஓன்ட்டு பெரிய போர்டு போட்டு தொங்க விட்டுருக்கோம். இது மாதிரிங்க ஒருத்தர்கிட்ட காசு கொடுத்தான், இது மாதிரி கொடுத்தாரு, இது உண்மையிலேயே செல்லுமா, இதை வச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வாரத்தை கேட்டிருக்கலாம் இல்லை நீங்கள்? இல்லை சார் தெரியல சார், அவன் சொன்னான்னு நாங்கள் இது பண்ணோம். அது இல்லாமல் நீங்கள் குழந்தைய வேறு பெற்றுட்டு இருக்கிறீங்க சார். நீங்கள் பர்மிஷன் கல்யாணம் பர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ நாள் கழிச்சு குழந்தை பெற்றுக்கணும்னு சொன்னீங்களோ அதுக்கப்புறம் தான் சார் பெற்றுக்கணும். ஏங்க முதல்ல உன் கல்யாணமே செல்லாதுன்றேன், அப்புறம் நீ எப்படி உன் க குழந்தைய வந்து செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்கிற? ஆ சரி, நீங்கள் என்னவா இருக்கீங்க சார்? நான் என்ஜினியர் சார். என்ஜினியரா? உங்கள் ஒய்ஃபு? அவங்க வந்து டீச்சராக இருக்காங்க சார், அந்த பில்டிங் உள்ளவே டீச்சர் சார் அவங்க. அப்படியா? சரி, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு வந்து இப்போ வந்து உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டு வச்சு நீங்கள் பண்ணீங்கல்ல, அந்த கார்டு கொடுங்க சார். என்ன சார் ஆகும்? இந்த கார்டை வாங்கிட்டாலே உங்களுக்கு திருமண பந்தம் நடத்த முடிஞ்சு போகுது, இது வந்து காலாவதி ஆகிடும், உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இனிமேல் எந்த தொடர்பும் கிடையாது சார். என்ன சார் எப்படி சொல்கிறீங்க, என்ன சார் அப்படின்னா? இப்படிதாங்க சார், ஏதாவது ஒரு டெம்பரவரியாக ஒரு ஒரு சர்டிஃபிகேட்டை என்ன கொடுங்க சார், வீட்டில் என் பொண்டாட்டி காத்துன்னு இருப்பா சார். என்ன சார் இப்படி பேசுகிறீங்க? ஏங்க பொண்டாட்டியா? நீ எப்போ இந்த வந்து டூப்ளிகேட்டுன்னு தெரிஞ்சு போச்சோ, இதே மாதிரி நாலு டூப்ளிகேட் ஃபார்மை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது எப்போ டூப்ளிகேட்டுன்னு தெரிஞ்சு போச்சோ, அந்த உங்கள் ஒய்ஃப் வந்து உங்கள் ஒய்ஃப் கிடையாது, உங்களுக்கு அவங்களுக்கு உள்ள இது வந்து பிரிஞ்சு போச்சு. புரியுதா உங்களுக்கு? அந்த ஊதல் வச்சுருந்தீங்களா அதையும் கொடுங்க அப்படின்னு ரெண்டத்தையும் வாங்கிக்கிறார். சார் என்ன சார் இது? ஒன்றும் இப்போ பிரச்சனை இல்லை, இப்போ நீங்கள் இன்ஜினியர்ன்றீங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து டீச்சருன்றீங்க, அதனால் உங்களுக்கு ஒரே ஒரு சலுகை. இப்போ புதுசாக நீங்கள் நான் ஒரு ஃபார்ம் தரேன், அதை ஃபில்லப் பண்ணி என்கிட்ட கொடுங்க, நான் இந்த ஆஃபீஸில் இருந்தே நான் ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புகிறேன். இப்போ வந்து பண்ணி அனுப்பிச்சா இது வந்து ஒரு மூணு மாதத்தில் செப்டம்பர் மாதம் நீங்கள் வாங்க, உங்களுக்கு புது பர்மிட் கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதுமாரி பண்ணிங்கன்னு. சார் என்ன சார் இது? அப்படி தாங்க பண்ண முடியும், அதுக்கு தான் வழி இருக்குது. புரியுதா? நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட தலைவலியை கொடுக்குறீங்க, உங்கள் மாதிரி ஆளுங்க ஏகப்பட்ட சங்கடத்தை கொடுக்குறீங்க. அந்த கவர்மெண்ட் வந்து ஒழுங்காக ஒரு மூவ் பண்ணி போகிறதுக்கு உண்டான பிரச்சனையே நீங்கள் உங்களால் உருவாக்கிடுது. ஸோ பண்ணதும் பண்ணிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. இனிமேல் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஃபார்மேட் ஃபில்லப் பண்ணிக்கணும், மூணு மாதத்தில் வாங்கி நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிங்க. சரி நீங்கள் கிளம்பலாம், ஆ இனிமேலாவது ஜாக்கிரதையா இருங்க வேணுகோபால் அப்படின்றான். ஆ சரி நீங்கள் கிளம்பலாம் சார், என் குழந்தை சார் அப்படின்றான். அவன் அந்த கண்ணாடிக்காரன் அந்த சேரில் நல்லா சாஞ்சின்னு சொல்கிறான், உங்கள் குழந்தையா? நம்ம அரசாங்கத்தினுடைய ரூல் நம்பர் செவன்டீன் உங்களுக்கு தெரியாதா? சற்று நேரத்துக்கு முன்பு உன்னுடைய குழந்தை கொல்லப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறான். அதோட முடிச்சிடுறாரு இந்த கதையை. இந்த கதையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எழுதியிருக்கார். எதிர்வர ஜெனரேஷனில் அடுத்த நூற்றாண்டில் ஜனத்தொகை இப்படியே பெருகிட்டு போகும்போது உணவு பற்றாக்குறை, வேலையில்லா திண்டாட்டம், கடுமையான டிசீஸு இதில் வந்து ஆக போகும்போது ஜனத்தொகை பெருக்கம் வந்து எந்த அளவுக்கு பிரச்சனைக்கு இந்த பூமி உள்ளாகும் அப்படின்றதுனால ஒரு கற்பனை பண்ணி எழுதின இந்த கதை வந்து கடைசியில் வந்து பிரில்லியண்ட்டாக முடிச்சிருப்பார். நீங்கள் அந்த இதே மாதிரி ஏகப்பட்ட கதைகள் வந்து சுஜாதாவின் விஞ்ஞான சிறுகதைகள் என்ற புக்கில் இருக்குது. நீங்கள் தயவு செய்து படித்து பாருங்கள். அதுக்காக தான் நான் இந்த ஒரு கதையை உங்களுக்கு நான் சொன்னேன். நன்றி, வணக்கம்.